குளச்சல் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் பிளஸ் டூ மாணவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கொட்டில்பாடு பகுதியைச் சேர்ந்தவர் ததேயூஸ். இவர் மீன்பிடித் தொழில் செய்து வருகிறார். இவருடைய மகன் சுர்ஜின், வயது பதினேழு. இவர் குளச்சலில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த வாரம் சுர்ஜின் கொட்டில்பாடு பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர்கள் சகாய அஸ்வின் மற்றும் ரிஜோ ஆகியோருடன் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். மோட்டார் சைக்கிளை சுர்ஜின் ஓட்ட, நண்பர்கள் இருவரும் பின்னால் அமர்ந்திருந்தனர். அப்போது அவர்கள் வெள்ளியாகுளம் பகுதியில் வந்தபோது திடீரென மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி சாலையோரத்தில் நின்ற மரத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். இதில் சகாய அஸ்வின் மற்றும் ரிஜோ ஆகியோர் குளச்சலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். ஆனால் தலையில் பலத்த காயமடைந்த சுர்ஜினை திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு சுர்ஜின் பரிதாபமாக இறந்தார். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் குளச்சல் போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.